பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை குறித்து விவாதிக்க அனுமதி மறுப்பு- எதிர்க்கட்சிகளின் அமளியால் மாநிலங்களவை ஒத்திவைப்பு. அமெரிக்காவுடன் நாளை மறுநாளுக்குள் இந்தியா வணிக ஒப்பந்தம் ஏற்படுத்தாவிட்டால் 25 விழுக்காடு வரி விதிக்கப்படும்- டிரம்ப் எச்சரிக்கை. செந்தில் பாலாஜி ஊழல் வழக்கில் திமுக அரசுக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம். மக்களிடம் மு.க. ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க அன்புமணி வலியுறுத்தல். கொள்ளிடம் ஆற்றில் உபரிநீர் வெளியேற்றப்படுவதால் கரையோர பகுதி மக்களுக்கு மயிலாடுதுறை மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை. திருச்சி அருகே காவிரியாற்றின் நடுவே தண்ணீரில் சிக்கி தவித்த கால்நடைகள் தேசிய பேரிடர் மீட்புப் படையினரால் பத்திரமாக மீட்பு. ஆணவ கொலை செய்யப்பட்ட நெல்லை இளைஞரின் உடலை வாங்க பெற்றோர் மறுப்பு. கொலையாளியின் பெற்றோரை கைது செய்ய கோரிக்கை. முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் இதுவரை 20 ஆணவ படுகொலைகள் நடந்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் குப்பை ஊர்தியில் கட்டுக்கட்டாக வாக்காளர் அடையாள அட்டைகள் கிடந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சி. சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் ரஷ்யா மற்றும் ஜப்பானில் ஆழி பேரலை. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்திற்கும் எச்சரிக்கை. தங்கம் விலையில் பவுனுக்கு 480 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 73,680 ரூபாய்க்கு விற்பனை.